அனைவருக்கும் வணக்கம். நான் சென்னையிலேருந்து ராஜா பேசுகிறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா dio BS six model. இது லேட்டஸ்ட் மாடல் இது. அதாவது இதிலே ரெண்டு மாடல் வருது. இதில் இதுக்கு முன்னாடி உள்ள மாடல் பார்த்திங்கன்னா சிங்கிள் இசிஎம் கொண்ட இசிஎம் வரும். இதில் சிங்கிள் இசிஎம் வரும். இப்போ லேட்டஸ்ட் மாடலை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா டபுள் இசிஎம்மாக கொடுத்துருப்பாங்க. இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜியை பொறுத்தளவுக்கு தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. அதாவது செல்ஃபுக்கு வரக்கூடிய தனியாக ஐஎஸ்சி பாக்ஸ் தனியாக கொடுத்துருப்பாங்க, ப்ளஸ் வந்து இசிஎம் தனியாக கொடுத்துருப்பாங்க. டபுள் இசிஎம் இதில் வரக்கூடியது. இதில் இது பார்த்திங்கன்னா நம்ம டீலருடைய வண்டி. இது தெரிஞ்ச நண்பருடையது. இந்த வண்டி அவங்க ஏலத்தில் எடுத்திருப்பாங்க போல். அதில் ரெண்டுமே இல்லை, இசிஎம் ரெண்டுமே கழட்டிட்டாங்க. இது ரெண்டுமே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா விலை கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரரூவா காஸ்ட் ஆகுது. இதில் எட்டாயிரரூவா கிட்ட காஸ்ட் ஆகுது இதில். ஸோ நம்ம என்ன பண்ணிக்கணும்னா, சரி மாற்று வழியாக நம்ம எப்போயுமே நம்ம வந்து எந்த ஒரு வண்டியாக இருந்தாலும் ஒரு மாற்று வழியாக நம்ம யோசிப்போம். ஸோ அந்த ஒரு மாற்று வழியாக யோசிக்கும் போது நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா, ஸோ இந்த வண்டியிலேயே என்ன பண்ணுவேன், அதே வயரிங்லேயே நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா சிங்கிள் இசிஎம் போட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா வயரிங் ஆல்ட்ரு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி செல்ஃபுக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா அதிலே நம்ம என்ன பண்ணுறோன்னா ஆல்டர்னேட்டிவ் பண்ணியிருக்கோம். அதில் வயரிங் மாற்றலை. ஸோ ஒரு இசிஎம் வச்சு நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா அதில் ஆல்டர்னேட்டிவ் பண்ணி, சரி மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேம் தான், எல்லா சென்சார் எல்லாம் சேம் தான். ஏன்னா செப்பரேட்டாக இதில் ஐஏசி தனியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இதுக்கு முன்னாடி உள்ள இசிஎம் நம்ம செப்பரேட்டாக போட்டு ஸோ அதில் மட்டும் நம்ம வயரிங் நம்ம பண்ணிக்கலாம். மற்றபடி பம்பு இன்ஜெக்ட்ரு எல்லாமே இப்போ சேம் தான். அதில் எல்லாமே ஒரே மாடல் தான். இதில் வந்து ஐஏசி மட்டும் மாறும். இதில் இந்த வண்டியில் ஓல்டு மாடலுக்கு இந்த வண்டிக்கு என்னென்னா ஐஏசி மட்டும் மாறும், மற்றதெல்லாம் சேம் தான். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே இப்போ ஒர்க்கிங் நம்ம பண்ண பண்ணிட்டோம் இதில். ஸோ பம்பு வேலை செய்யுது, கரண்ட் வருது, வண்டியும் ஸ்டார்ட் ஆகுது இதில். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு வரக்கூடிய வாகனங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா செப்பரேட்டு செப்பரேட்டாக நம்ம ஈஸியம் வாங்கினா கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரரூவா கிட்ட காஸ்ட் ஆகுது. ஏன்னா இதில் வந்து தனித்தனியாக தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒரு ஈசிஎம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரரூவா வருது. இன்னொரு ஈசிஎம் கிட்டத்தட்ட அதே மாதிரி நாலாயிரத்தி சில்லரூவா வருது. இதில் இப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும்னா ஒரே ஈசிஎம் நம்ம என்ன பண்ணிக்கணும்னா இதில் வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணி இதில் ரெடி பண்ணிட்டோம். இதில் இந்த மாதிரி வரக்கூடிய வாகனங்களையும் நம்ம ஒரு கம்மியான பட்ஜெட்டில் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணலாம் அப்படி தான் நம்ம நண்பர்களுக்கு இந்த இது. ஏன்னா இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவங்க ஆல்ரெடி வெளியே ட்ரை பண்ணாங்க, அது செட் ஆகலை. இது நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அதில். நன்றி. ஹாஜா.